அருமது அருள்மிகு பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகேலாமணன் தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மளிவேணி என் அழகில் சோதி என்னம்பால தாடுவான் மலத்திலம்படி வாழ்த்தி வணங்குவா பெண்களை மூடி கைகளைக் கொத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும் பெரும்பயனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கண்ணமநாயக்கனூர் அருள்மிகு சத்யநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் குடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தளமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்லுடைக்கு காட்டி சிவயமுதூட்டிப் தொழுது நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகின்றாய் என அகத்தாலும் நீ பொருளைப் போற்றி திருநீரணிந்து திர சாதனம் கொண்டு ஐந்தெடுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் பொற்றியோம் நமஸ்ரீவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெறுமாறு நிதியே நீ நீவாய் நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை மணிந்திருத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலம் தோய வணங்கி எழுந்து பழிபியிடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நதியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து அன்னர் ஆதி அணிமறை கடரோ கதவினே திறப்பிம்மி என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் என் பெருமான் புள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி கொண்டு எல்லாம் வல்லார் மிகு சத்தியநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஏதோ ஓர் விரவியின போதுடு நீராதிய சுமந்து கருவறி புகுவாருடன் நாமம் போகிறோம் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருவஞ்சன புனச்சாடிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் களையும் நீர் விட்டு போட்டு வைத்து பூ வைத்து கனியமுதட்டி பேரளிகாட்டி களையை நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பொடிகள் ஆணைந்து தயிர் தேன் கரும்புச்சாறு மென்புழ வகைகள் ஒவ்வொரு தரும் மஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனி உதட்டி பேர் விளையாட்டி களையை நீர் ஊட்டிக் கொண்டிருக்கின்றோம் வன்கனி பொழிவுகள் நிறைவாக எல்லாம் வல்ல சத்யநாத பெருமானின் தாமரை பொன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் என்ற ஆடு திட்டங்களான ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை கொத்தாடை கொண்டு வைத்து எடுக்கின்றோம் திரு ஆடயணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வம் அலராதி மாலைகளைக் கேட்டுகின்றோம் யோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் நீர் திருவாயிரை நரும்புகை சுடரொளி திருவமுதல் ஐங்கிழைப் பேரொளி போற்றிசைத்தும் அடிவரவன் என்றாய் போற்றி விநிகன் இன நளறியாய் போற்றி ஏற்றிசைக்கும் வன் இருந்தாய் போற்றி நாயிர ஒரு பெயராய் போற்றி நாற்றுதைக்கும் உழக்காய நாதா போற்றி நான் முகக்கும் ஆற்கும் போற்றி காற்றுதைக்கும் சிக்கெல்லாம் வித்தையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே என்ற நூல போற்றி மாய பிறப்பெருக்கும் மன்னனடி போற்றி சீரார் வெளும்பிரணம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் போற்றி போற்றிச் சிற்றம்பலம் அன்பர்கள் வென்மலையை உழைத்தும் தன்மாலை கற்றருள் போற்றி அருள்மிகு சத்திநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துளித்து வணங்குகின்றோம் திருச்செற்றம்பலம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி ஆறாவது திருப்பதிகம் தலம் ஒரு மறையவனொருமானி வந்தடையே வாரமாயவன் ஆறு நிறுத்த கரைகுள் வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியேன் இறைவனின் பெருமான் நின்று போதும் ஏத்தி ஏத்தி நின்றஞ்சலி செய்தும் அறைகள் சேவடி கண் பொடுமடைந்தேன் ஆபடுதுரை ஆதிமானே தெருண்டவாயை நூல்குண்டு சிலந்தி சித்திர பந்த சிக்கனையற்ற சுருண்ட செஞ்சடையாயது தன்னை சோழனாக்கிய தொடர்ச்சி கண்டடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலற்பாதம் போற்றி போற்றி என்றன்போடு புலம்பி அருண்டு மேல் வீணைக் கஞ்சி வந்தடைந்தேன் ஆவடுதுரை ஆதியுமானே ஒக்கமுப்புறமுங்கெரிதூப உன்னை உன்னியமூவனின் சரணம் புக்கு புக்குமற்றவர் பொன்னுலகால புகழினால் மிக்க കണി കളലേ തൊഴുതരക്ഷീ പേരിയാദിമൂർത്തിന അക്കണിന്തയും മാനുണയടേൻ ആവട് തുറയുമാണ് തിരുവാസകം മണിവാസകർ അരുളിയത് மேலையனோடு மாலும் புகழறிதென்று ஏமாறி நிற்க அடியே நெருமாக்க நாய் மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கு சென்றுதாய் சென்று கோத்தும் திருத்தொண்டர் மாக்கதையாக செக்கிலாரருடைய பெரிய புராணம் நீலிடை முழுகி நடந்தெதிர் நீரிறு வரிலொரு வந்தொன் வந்தொட தாலிறு தொடையற முன்பயசாரியை முறைமைதடிந்தனன் வாழோடும் வீழ் விழுமுடல் வென்றவன் மார்பிடையறமுனறிந்திட ஆழியினவனுமறிந்தனராயினர் வளருளறிங்கனும் புராணத்தை தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கின்றார் அருளிய சிவஞான போதம் பதிகிழக்கணும் உணரு அசத்தினின் உணராதின்மையின் இருதிர நல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே சதகம் பிராநேதிரு என்று இப்பெதை ஏன் முன்னொரா நேரி வந்து அம்பிகையோடு எளிதோடி வந்தாய் வரானோயினம் எம்யிரே என்று நீ வாடி நாடி ரானாயடியேற்கு எரிதோன்றிலை இன்றி தின்னே வாழ்கே அந்த நேர்வன வீழ்கேதன் புனல் வெந்தரும் முங்குக ஆழ்க ததெல்லாம் மரன் சூழ்க வையாகம் துய தீர்க வே கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமதுட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்க மடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள்மிகு சத்திநாத பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே அன்பு கொள்ளாமை நடக்கும் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விழுங்கு அருள் உரிய வேண்டுகோம் போற்றியோம் நமசிவாய்கள் வான்முகில் வளாது வீக மலிவளம் சுரக்க மன்னர் ஓர்முறை அறுதுசீக குருவிழாதுயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நற்றவும் வெள்விமல்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் திருச்சிற்றம்பலம் என ஒதைத் துறைத்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் நம சிவாய்